Everyone, welcome to my channel. எல்லாத்துக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி பக்ரீத் ஸ்பெஷல் சிக்கன் பிரியாணி. அதுக்கு ஃபஸ்ட்டு 200 கிராம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஆயில் ஹீட் ஆயிடுச்சு. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி எல்லாம் போட்டுக்கலாம். ஐட்டம்லாம் இங்கே ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். 1 கேஜி பிரியாணிக்கு தான் செய்கிறேன். வெங்காயம் அரை கிலோ எடுத்துருக்கிறேன். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆகட்டும். காரத்துக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. கொஞ்சமாக வெங்காயம் வணங்க உப்பு போடுறேன். கொஞ்சமாக காரத்துக்கு மிளகாத்தூள் போடுறேன். இப்போதைக்கு இந்த மாதிரி போட்டிங்கன்னா கலர்ஃபுல்லாக இருக்கும் நல்லா பிரியாணி. நம்ம சாப்பாட்டுக்கு கலர் பவுடரே போட வேண்டியதில்லை. சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராமும் 2 பச்சை மிளகாவும் வேறு இதில் அரைச்சிருக்கிறேன். அதனால தான் தாளிப்பில் கம்மியாக போட்டிருக்கிறேன். இதையும் இப்போ அதில் போட்டுக்கலாம். புதினா, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 கேஜிக்கு வந்து 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். 1 கிலோ பிரியாணிக்கு 5 பெரிய தக்காளியாக எடுத்துருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். நல்லா வணங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். சிக்கன் அதுக்குள்ளே க்ளீன் பண்ணிட்டு வந்துடுறேன். தயிர் பாக்கெட் 2 பாக்கெட் ஊற்றிக்கலாம்.
கொஞ்சம் இருக்கு.
தேவையான அளவு காரம் போட்டுக்கோங்க. வெறும் மிளகாத்தூள் மட்டும்தான் போடுறேன். சிக்கன் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அதிலே போட்டுடலாம்.
இது ஒரு பக்கம் நல்லா மசாலா கறியெல்லாம் வேகட்டும். அதுக்குள்ளே தண்ணி நல்லா இங்கே கொதிக்கட்டும். பட்டை, அன்னாசிப்பூ, பிரிஞ்சி எல்லாம் உங்கள்கிட்ட எது இருக்குதோ அதை போட்டுக்கோங்க. தண்ணி சேர்ந்து கொதிக்கட்டும். இந்த பக்கம் பிரியாணி மசாலா ரெடி ஆகிட்டு இருக்கு. சிக்கன் வெந்துட்டு இருக்குது. இது நல்லா வந்து வெந்து கலர் மாறி வரணும். எண்ணெய் பிரிஞ்சு பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் 2 பழம் சின்னதாக இருந்தால், பெரிய பழமாக இருந்தால் எலுமிச்சம்பழம் 1 எடுத்துக்கோங்க. வீட்லேயே அரைச்ச பிரியாணி மசாலா, பட்டை கிராம்பு அதெல்லாம் வந்து அரைச்ச மசாலா இதில் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது ரைஸுக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். இது ஆஃப் பாயில் வந்து பாஸ்மதியில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து சிக்கன் மசாலாவில் போட்டு தம்முக்கு விடணும். பாஸ்மதி ரைஸ் முதல்லயே ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். நல்லா அதை க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி கொதிச்சிருச்சு, அதில் போட்டு ஆஃப் பாயில் பண்ணிவிட்டு சிக்கன் மசாலாவில் போட்டு தம்முக்கு விட்டுற வேண்டியது தான். ரொம்ப கொலைய விட்டுறக்கூடாது, அரை வேக்காட்லேயே எடுக்கணும். ஆஃப் பாயிலில் எடுத்து போட்டிங்கன்னா தான் சாப்பாடு வந்து உடையாமல் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், சிக்கன் நல்லா ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்து கறி நல்லா வெந்திருக்குது. சாப்பாடு கொஞ்சம் இன்னும் கொதி வந்தோன்னா தம்முக்கு விட்டுற வேண்டியது தான். இந்த பக்கம் கிரேவிக்கு ரெடி பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடாகிடுச்சு, வெங்காயம் போட்டுக்கலாம். போதுங்க, இந்த அளவுக்கு இருந்தால் இந்த அளவுக்கு பாயில் ஆனால் போதும். சாப்பாடு தொட்டு பாருங்க, இப்படி உடஞ்சிடும். இந்த அளவு தான், இதுக்கு மேலே விட வேண்டாம், எடுத்துடலாம். எல்லாத்தையும் அதே மாதிரி எடுத்து மாற்றிக்கலாம். மசாலா ரெடியாக இருக்குது. சிக்கன் வெந்து மேலே கொஞ்சமாக தம்முக்கு வந்து தண்ணி விட்டு மேலே கொஞ்சமாக கலர் பவுட்ரு, கேசரி பவுட்ரு கொஞ்சம் கலந்து வச்சுருக்கிறேன், அதை ஊற்றிக்கலாம். ஆப்ஷனல் தான் இது, நீங்கள் இல்லை வேண்டானாலும் விட்டுருங்க.
மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, புதினா தழை. மேலே டெக்கரேஷனுக்கு கொஞ்சமாக பாதாம் முந்திரி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக நெய். அப்படியே தம்முக்கு வச்சிடலாம். ஒரு 20 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வெயிட்டானது ஏதாவது மேலே வைங்க. சூப்பராக பக்ரீத் ஸ்பெஷல் சிக்கன் தம் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அப்படி கேமரா தலைகீழ இருக்கு.
எங்கடா?
முக்கா. பிஸ்மில்லா பல்கா. ஓகே. மலிகா. லட்டு குடுறா, அந்த ஒரு லட்டு. खाओ दो जन। ஓகே. சுடுதா?
ரேர் கேஸ்ல டெலிகினசிஸ்னால.